அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஸோ இன்னைக்கு சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குட்டி வச்சிருக்கீங்க.
ஆ
என்ன ரேட்ண்ணா இது?
ஆயிரத்தி எழுநூறுவா சொன்னால் ஆயிரம் ரூபா இருந்தால் கூட கொடுத்துறது தான்.
ஆயிரம் ரூபா அதெல்லாம் கொடுத்துருவீங்க.
ஆ
எத்தனை நாள் குட்டிண்ணா இது?
ஒரு மாதம் ஒரு இருபது நாள் குட்டிக்கும்.
இருபது நாள். என்ன ரகம் இது?
இது வந்து ஜ ஜட்ஜ் மாதிரி, ஜட்ஜ் மாதிரி இது ரகம்.
என்னண்ணா? ஆ அப்படியா? வளர்ந்தா நல்லா வருங்களா?
வளர்த்தெல்லாம் அதிகமாக வரும் குட்டி வளர்க்குறதுக்கு.
நான் க குட்டியோட நீட்டை காட்டுங்கண்ணா.
ஆ பாரு, சூப்பராக வரும் குட்டி.
ஆ ஆ நீட்டு போக வரும்.
ஆ ஆ நல்லா நீட்டு போக்கா வரும்.
ஆ சரி, நான் இதை வாங்கிட்டு போனால் என்ன பராமரிக்கணும்ண்ணா?
பராமரிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊட்டணும். ஒரு மாதம் பால் ஊட்டினாக்கா மாட்டு பால் ஊட்டினா வளர்ந்துக்கும்.
மாட்டு பால். ஆ வந்துடும்.
அவ்வளோ ஒரு மாதம் ஊட்டினா போதும், அதுக்கு மேலே தலை தின்னுக்கும்.
ஒரு மாதத்துல தெளிவாயிடுமா?
ஒரு மாதம் த ஊட்டணும் பால், அப்புறமா தலை தின்னுக்கும்.
ஆ
ஆ தலை தின்ன ஆரம்பிச்சிடும்.
அது தாழ தின்ன ஆரம்பிச்சிடும். ஆ சரிண்ணா, ஒரு ஆறு மாதம் வளர்ந்தா நல்லா வந்துருமா?
ஆறு மாதம் வளர்த்தேன்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு விற்றுடலாம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓ ஆறு மாதம் வளர்த்தா பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
சரிங்க சரிங்க. எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்கண்ணா மொத்தமாக?
நாங்கள் அஞ்சு கொண்டு வந்தோங்க, விற்கல, விற்கிது.
ஆ விற்கல. நீங்கள் எப்படி போயிட்டுருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கம்மி மழையினால.
மழையாயிடுச்சு காலையிலே. கம்மி தான்.
ஆ மழை ஏகப்பட்ட மழை, அதனால கொஞ்சம் வியாபாரம் கம்மி.
ஆ ஆ ரெகுலராக வருவீங்களா சந்தைக்கு?
ஓ டெய்லியும் வரும், எல்லா சந்தைக்கும் போகும்.
எல்லா சந்தைக்கும். ஆ
காரிமங்கலம், கம்மனூர், குந்தாரப்பள்ளி, கந்திலி, பொம்புடி எல்லா சந்தையும் போகுங்க.
ஆ ஆ சரிங்க.